அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழைத்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயுபுத்திராய தீமகே தந்துனோ மாருதி பிரச்சோத்யாத். ஓம் சுதர்சனாய வித்மகே மகாஜ்வாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஏப்ரல் இருபத்தி ஒன்பது முதல் மே ஐந்தாம் தேதிக்கு வ வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருத்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். பன்னெண்டு தன்னுடைய வீட்டுக்கு ப ப பன்னெண்டில் இருக்கிறதால ஒரு பின்னடைவுகளை சந்திக்கக்கூடிய காலகட்டம். ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். உடம்பு முடியாமல் போகலாம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்காமல் போகலாம். தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. அதனால் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்ச்சியோடு வேலை பார்க்கணும். மற்றபடி குரு ராசிக்கு வந்துட்டார். நீண்ட நாளாக ஒரே இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் கிடைக்கும், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், மாறுதல்கள், இடமாறுதல்கள் கிடைக்கும். அது சாதகமாகவும் அமையும். உங்கள் ஜனனகால தசாபுத்தி சரியில்லைன்னா பாதகமாகவும் அமையும் அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு சொல்லணும். குரு அஞ்சாம் இடத்தை பார்க்க போகிறார். அஞ்சில் கேது இருந்து இது நாள் வரைக்கும் பிரச்சனைகளை ப பண்ணார். பூர்வீகத்தில் பிரச்சனை இருந்துச்சு. இப்போ அந்த பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் அகன்று சகஜ நிலைக்கு மாறி சந்தோஷமாக இருக்கக்கூடிய சூழல் வந்தாச்சு. நீண்ட நாளாக குழந்தை பேர் இல்லாதவர்கள் மா மாத்திரை மருந்து எடுத்துக்கிட்டு இருப்பீங்க. அஞ்சு வருஷமாக பத்து வருஷமாக குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு ரிப்போர்ட், நல்ல ரிசல்ட்டை தரும் அப்படின்னு சொல்லலாம். பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி, ஸ்பெக்குலேஷன், மற்றபடி உங்களுக்கு இது போன்ற அன்பர்கள் வந்து ஷேர் மார்க்கெட்டில் காசு போடுவாங்க இல்லையா, அதில் ஈடுபாடு இருக்கிறவங்களுக்கும் சரி ரொம்ப சந்தோஷகரமான ஒரு மாதமாக இது விளங்கப் போகிறது. பூர்வீகத்தில் சொத்து இது வரைக்கும் பிரிக்கலைன்னா தாராளமாக பிரிச்சுக்கலாம். இப்போது சுமூகமான ஒரு சூழல். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்கும் திருமணம் கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், அது மட்டும் இல்லைங்க, நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும், கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவுகள் பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. மற்றபடி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். எதையும் இது நாள் வரைக்கும் போராடி ஜெயிச்சிங்க, இப்போ எல்லாம் தானாக நடக்கும். நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்க போகுது, நினைக்காத விஷயங்கள் கூட அனுகூலத்தை தரப்போகிறது அப்படின்னு சொல்ல. பொறுத்தவரையிலையும் பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார் அப்படின்னும் போது ரொம்ப சிறப்புங்க. மூலத்திரிகோண வீடு. அப்போ தொழிலில் வந்து ஒரு ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தும். உத்தியோகத்துலேயும் ஒரு சில பேருக்கு வந்து தொழில் வந்து சரியில்லாமல் இருக்கும். வேலையில் வந்து வேலை இடம் போகலாமா வேணாமா, அந்த இடத்துல கண்டினியூ பண்ணலாமா சர்வீஸை வேணாமான்னு யோசனை பண்ணி இருக்கிறவங்களுக்கு இப்போ இந்த குரு பெயர்ச்சி சாதகமாக அமைந்து சில பேருக்கு அந்த இடம் ஓகே தான் அப்படின்னு ப நல்லா அருமையாக உட்காந்து வேலை பார்க்கக்கூடிய காலகட்டம். இந்த பதினோராம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். வெளிநாட்டு பயண திட்டம் அனுகூலத்தை தரும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம். தாராளமாக வெளிநாடு போகணுன்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மற்றபடி உங்களுக்கு ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் உடைய புத பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னா பதினோராம் இடத்துல இருக்கிறதால எல்லாமே லாபமாக தான் இருக்கும், நல்லதாகவே இருக்கும். அஞ்சாம் இடத்தையும் பார்க்குறார். சிறப்பான ஒரு நிலை. பூர்வீகத்தில் வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்கிறது, இப்படி ஏதாவது ஒரு நிலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பன்னெண்டாம் இடத்துல நாலாம் இடத்து அதிபதி சூரியன் இருக்கார். தாய் தாய் வழி சொந்தங்களால் செலவினங்கள் ஏற்படும். அல்லது உங்களுக்கு அடிவயிறு என்று சொல்லக்கூடிய அப்டாமன் என்று சொல்லக்கூடிய அடிவயிற்றில் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். இந்த ரிஷபராசியில் இருக்கிறவங்க வயிற்று வலி, வயிற்றில் கட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மாதம், அதுவும் குறிப்பாக இந்த வாரத்தில் கண்டிப்பாக நடக்க வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்கோ. அதுக்கு தகுந்த மாதிரி பேலன்ஸ்டு டயட்டு சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு அது உங்களுக்கு உங்கள் உடலுக்கு ஏற்புடையதாக மாறி நம்ம சொல்கிறது நெகட்டிவ் பலன் குறைந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் தந்தையால் செலவினங்கள் ஏற்படும், பெண்களால் கூட செலவினங்கள் ஏற்பட்டாலும் அது சுப செலவுகளே அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி மூத்த சகோதரர் கூட உங்களுக்கு செலவினங்களை தரக்கூடிய ஒரு காலகட்டம். இதை பொறுத்தவரையிலையும் குலதெய்வத்தின் அனுகிரகம் உண்டு. திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க. தொழில் நல்ல அபிவிருத்தியாகும், நல்ல சம்பாத்தியத்தை பெற்றுத்தரும். இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி சாதகமாக அமையும். நிச்சயமாக வந்து சாதகம்தான், பாதகம் ஏற்படாது. ரொம்ப பயந்துட்டு இருக்காதீங்க. ஜென்ம குரு பிரச்சனையை தருமோ என்று பயப்படாதீர்கள். குரு பார்வை ஜென்ம குரு பிரச்சனையை தந்தாலும் குரு பார்வை கோடி நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்கள், அரசியல்வாதிகள், தந்தைக்கும் சரி சில இடர்பாடுகள் இன்னல்கள் வரும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு எட்டாம் பார்வையாக எங்கே பார்க்குறார் அப்படின்னா உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறதால ஒரு சிலருக்கு கடன் பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருந்து அதை அணுகி அணுகக்கூடிய காலகட்டம். நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.